நம்ம மல்லி சொல்றத விஜய் நம்பாதது கூட மிகப்பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்றத நம்ம விஜய் தெரிஞ்சுக்காம இருக்காங்களே அப்படின்றதுதான் நம்ம மல்லியோட மனசுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அதே மாதிரி உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடியது ரேணுகாவா இருந்தா சந்தோஷப்படக்கூடிய மொத ஆள் யாரு அப்படின்னா நம்ம மல்லி தான். ஏன்னா நம்ம விஜயோட வாழ்க்கையில இருந்து மொத்தமா விலகி போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. ஏற்கனவே முடிவு பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இங்க நடந்த பல பல சம்பவங்களால உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடியது சுடர் அப்படின்ற ஒரு விஷயத்த மல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா விஜய் கிட்ட ஆதாரம் இல்லாம சொல்லும் போது உண்மையிலேயே ஆஹ் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே மல்லிக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி சுடர் வந்து ஆஹ் இந்த மாதிரி நான் உன்னை அதாவது விஜய் உன்னை துரத்துற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியா வந்து சொல்லிட்டு இருக்கா. அந்த ஒரு டைம்ல மல்லி இருந்துட்டு நீ யாரு என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே நான் சீக்கிரமா கண்டுபிடிக்க போறேன், கண்டுபிடிச்சு விஜய் கிட்ட நான் சொல்லதான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம மல்லி வந்து கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் ஏற்கனவே பயங்கரமான கோவத்துல இருக்காரு. அவரோட கோவத்தை மேலும் மேலும் நம்ம பெருசாக்க கூடாது அப்படின்றதுக்காக என்னதான் சொன்னாலுமே கூட விஜய் கேட்க போறது கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னா நம்ம மல்லி இந்த சுடரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுடருக்கு ஏற்கனவே பிரச்சனை இப்ப வந்து ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது ஐம்பது லட்ச ரூபாவை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கதிரேசன் இங்க வந்து அடுத்ததா வந்து இங்க வந்து கேட்கறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இப்பதான் வந்து அந்த ஒரு பணத்தை பத்தி ஆஹ் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா அது எடுத்து பல பல நாட்கள் ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலுமே கூட இப்போ வந்து வெடிச்சிருக்கிறதுனால கண்டிப்பா என் மேல சந்தேகம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஆஹ் சுடர் வந்து ரகுக்கு ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனையில இருந்து நீ தான் காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மூளை வந்து கொஞ்சம் ஆஹ் இதாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இத்தனை நாளா எல்லாருக்கிட்டையும் நடிச்சு நாடகம் ஆட ஆடிட்டு இருந்தா. அதே மாதிரி ரிப்போர்ட்டை கொண்டு போய் காட்டும் போதும் சரி எல்லா டைமும் வந்து இந்த சுடர் தப்பிச்சுக்கிட்டே இருந்தா. உண்மையிலேயே வந்து சுடர் அதாவது இங்க இருக்கக்கூடிய ரேணுகா வந்து உண்மையானவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாருமே கான்பிடென்ட்டோட நம்பினாங்க. ஆனா யாருமே நினைக்காத அளவுக்கு இப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதுவும் இல்லாம நம்ம மல்லி சும்மா இல்லாம இந்த சுடரோட சுயரூபத்தை வீடியோ எடுத்து கொண்டு போய் விஜய் நான் சொல்லும் போது நீங்க கேட்கவே இல்லைல்ல, இப்ப பாருங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்க சொல்றீங்க ஆஹ் அதாவது இங்க இருக்கக்கூடியது ரேணுகாவன்னு கூட வச்சுக்கலாம், ஆனா அவங்க என்ன பேசிருக்காங்கன்னு மட்டும் நீங்க கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த சுடர் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கொண்டு போய் நம்ம விஜய் கிட்ட காட்டுறாங்க. விஜய் அதை பார்த்துட்டு பயங்கரமான அதிர்ச்சியில இருக்காங்க. அதாவது விஜய்க்கு என்ன சொல்றது ஏது சொல்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா மல்லி சொன்னதை விஜய் கேட்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை விஜய் வந்து அதாவது மல்லி வந்து மல்லிய வந்து விஜய் அந்த அளவுக்கு நம்ப மாட்டாரு, கடைசியில நம்புவாரு. ஆனா இப்ப என்னாச்சு, நம்ம மல்லி சொல்றதுதான் எப்பவுமே உண்மை அப்படின்றது ஆயிடுச்சு. இனிமே வந்து இந்த அ சுடரால தப்பிக்கவே முடியாது. நம்ம விஜய்க்கு மிகப்பெரிய குழப்பம். நீ என்ன சொல்றன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மல்லி. இங்க இருக்கக்கூடியது சுடர் அப்படின்னா, அ அதாவது உண்மையான ரேணுகா கிடையாதா? அப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் விஜய் இருந்துட்டு, அ விஜய் நான் இத தான் இத்தன நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க இந்த விஷயத்த சுத்தமா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம மல்லி வந்து நம்ம விஜய்க்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதாவது விஜய்க்கு லைட்டா டவுட் வர வச்சுட்டாலே போதும். அடுத்ததா இந்த சுடர பத்தின ரகசியங்கள் ஈஸியா வெளிய வந்துரும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.